நீங்கள் இன்றைக்கி கூகுளில் போட்டு பார்க்கலாம், Nalanda university 4000 years back, how many students அப்படி எல்லாருமே பார்க்கலாம். பீனியல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது, நம்மக்கிட்டையும் இருக்குது, எல்லாருக்கிட்டையும், எல்லா மிருகங்களுக்கும் இருக்குது, எல்லா பறவைகள்கிட்டையும் இருக்குது. அதான் அந்த காந்த சக்தி கொண்ட இடம், காந்த சக்தி இருப்பிடம்னு சொல்லலாம். அந்த பீனியல் கிளாண்டு தான் பிரபஞ்சத்தோடு கான்டாக்ட் பண்ணி அந்த டைரக்ஷனை கொடுத்துட்டே இருக்கும். நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னோட வணக்கங்கள். கிருஷ்ணன் ராமசாமி பேசுகிறேன். இது ஒரு வித்தியாசமான பகுதி. இதுவும் அதே பிரபஞ்சத்தை பேஸ் பண்ணி தான் நடக்கிறது. அந்த பிரபஞ்சத்தை பேஸ் பண்ணி வேறு என்னென்ன காரியங்கள் நடந்திருக்கு இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்மளோட பாரத தேசத்துலேயே பாட்னான்ற ஒரு சிட்டி இருக்குது, அது பீகாரில் இருக்குது. அந்த பாட்னான்ற சிட்டியில் 4000 வருஷத்துக்கு முன்னாடி, எவ்வளவு 4000 வருஷத்துக்கு முன்னாடி நாலந்தா யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருந்தது. அந்த நாலந்தா யூனிவர்சிட்டின்ற இடத்துல 4000 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. 10,000 ஸ்டூடெண்ட்ஸு எப்போ 4000 இயர்ஸ் பேக் 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 100 லெக்சரர்ஸாவது ஆஃபீஸ் பேரர்ஸு, அசிஸ்டன்ஸு, லெக்சரர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 100-150 பேர் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் 4000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுனாக்க அது எப்போ கட்டியிருப்பாங்க அப்படியும் கணக்கு போட்டு பார்க்கலாம். இப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்க அந்த 10,000 ஸ்டூடெண்ட்ஸு எங்கேருந்து வந்திருக்காங்க, எப்படி வந்தாங்க அப்படின்னாக்க இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேருந்தும் போயிருக்காங்க, கர்நாடகாலேருந்தும் போயிருக்காங்க, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்லேருந்தும் போயிருக்காங்க, ரஷ்யாலேருந்தும் வந்திருக்காங்க, Malaysia, Thailand, Philippines, Australia, China, Japan, Korea எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க. நம்புவீங்களா? எப்படி வர முடியும்? கடலை தாண்டி வரணும், பெரிய பெரிய மலைகளை தாண்டி வரணும், அதுவும் பெரிய பெரிய மலைகள் எல்லாம் பனிமலைகளை தாண்டி வரணும். அந்த பனிமலைகளை தாண்டி வரும்போது பல விதமான விலங்குகள் இருக்கும், எல்லாத்தையும் நதிகளை தாண்டி வரணும், காடுகளை தாண்டி வரணும். இதுக்கெல்லாம் எங்கே டைரக்ஷன் எப்படி கிடச்சிது அவங்களுக்கு? எங்கேருந்து டைரக்ஷன் கிடச்சிது? இங்கே தான் நாலந்தா, இப்படி போனால் நாலந்தா யூனிவர்சிட்டின்னு சொல்கிறதுக்கு ஆட்களே இல்லையே. ஏன்னா எவ்வளோ பேர் அதை பார்த்துருப்பாங்க தெரியாது இல்லையா? அதுவும் இல்லாமல் பல ஆயிரம் மைல்கள் பற்றி ட்ராவல் பண்ணியிருக்காங்க, பல ஆயிரம் மைல்கள் நடந்தே வந்திருக்காங்க. பல எந்த இதுவும் கிடையாது, மாட்டு வண்டியும் கிடையாது, குதிரையும் கிடையாது, மாடும் கிடையாது, குதிரையும் கிடையாது, எந்த ட்ரெயினும் கிடையாது, ஃப்ளைட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி கூகுளில் போட்டு பார்க்கலாம், Nalanda university 4000 years back How many students அப்படி எல்லாருமே பார்க்கலாம். எப்படி வந்தாங்கன்னு கூட தெரியாது ஒன்றும். ஆனால் பிரபஞ்ச சக்தியை நம்பினாங்க, நம்மளால் நடக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையை வச்சுருந்தாங்க, தன்னை விரும்பினாங்க, தன்னை அன்போடு ட்ரீட் பண்ணாங்க, தன்னோட உடம்பை விரும்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடினாக்க என்ன மாதிரி ஒரு 5 அடி 5.25 அடி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 15 அடி 20 அடி உயரமாக இருப்பாங்க இல்லையா? அதனால் 15 அடி 20 அடி உயரமாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஈஸியாக ஒரு 50 மைல் கிராஸ் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு அந்த காலத்தில் 50 மைல் ஈஸியாக கிராஸ் பண்ண முடியும். நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் 4000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவனா இல்லையே, நான் ஒரு கணக்கு பண்ணி சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது இருந்தாலும் டைரக்ஷன் யார் கொடுத்தாங்க? டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. அப்போ தான் அவங்களுக்கு பீனியல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது, நம்மக்கிட்டையும் இருக்குது, எல்லாருக்கிட்டையும், எல்லா மிருகங்களுக்கும் இருக்குது, எல்லா பறவைகள்கிட்டையும் இருக்குது. பீனியல் கிளாண்டுன்னு பேர். அதான் அந்த காந்த சக்தி கொண்ட இடம், காந்த சக்தி இருப்பிடம்னு சொல்லலாம். அந்த பீனியல் கிளாண்டு தான் தான் எங்கே இருந்தோன்னு தெரியும் அதுக்கு, தான் எங்கே போக போகிறோன்றது சொன்னால் மனசில் வச்சுருந்தாக்க அதையும் பீனியல் கிளாண்டு பிரபஞ்சத்தோடு கான்டாக்ட் பண்ணி அந்த டைரக்ஷனை கொடுத்துட்டே இருக்கும். அந்த டைரக்ஷன் இப்படி போனால் அந்த நாலந்தா யூனிவர்சிட்டி வரும், இப்படி போனால் நாலந்தா யூனிவர்சிட்டி வரும், இப்படி போகலாம், இப்படி போ, இப்படி போ, இப்படி போ அப்படின்ற ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கும் அந்த பிரபஞ்சம் பீனியல் கிளாண்டுக்கு. அதை கொடுத்துட்டே இருந்து தான் அதை கடைசியில் போய் சேர்ந்தாங்க. அங்கே இருந்து தங்கி படிச்சிருக்காங்க, திருப்பி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது முன்னாடியே படித்தவங்களும் இருந்திருக்காங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்காங்க, அவங்க என்னென்ன படிச்சுட்டு என்னென்ன கொடுக்கணும், எப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதையும் அதையும் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னாக்க இது ஒரு பெரிய சாதனை இல்லையா? எப்படி அந்த காந்த சக்தி வேலை செஞ்சிருக்கு, பிறந்த வந்த இடம், ஆரம்பித்த இடம் எங்கே, போக வேண்டிய இடம் அதனால தான். அதே மாதிரி நாலந்தாவில் படித்து முடிச்சுட்டு திரும்பி போகணும் இல்லையா தன்னோட சொந்த ஊருக்கு, இன்னும் திரும்பி போகிறதுக்கும் அதே பீனியல் கிளாண்டு தான், அதுக்குள்ளே இருக்கிற காந்த சக்தி தான் டைரக்ஷனை கொடுத்துட்டே இருந்து நீ போக வேண்டிய இடம் இங்கே வந்துருக்கு, நீ போக வேண்டிய இடம் இங்கே இருக்குது, லெஃப்டில் போ, ரைட்டில் போ அப்படின்னு அதுவே உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே சொல்லி பிரபஞ்சத்தோடு கான்டாக்ட் பண்ணி டைரக்ஷனை கொடுத்து கொடுத்து அவங்க சொந்த ஊருக்கும் கிளம்பி போயிருக்காங்க. இதுவும் உண்மை, பிரபஞ்சத்தினோட சக்தி. இதே மாதிரி நீங்கள் பறவைகள் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதுக்கும் இப்போ இது வீடியோலாம் வச்சுருக்கேன் நான். அவங்க கண்டிப்பாக அது வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். அது அந்த பறவைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 10,000 பறவைகள், கொஞ்சம் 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 இல்லை, குறைஞ்சபட்சம் 10,000 பறவைகள், சின்ன சின்ன பறவைகள் இவ்வளோதான் இருக்கும். பறவைகளை அது சைஸே இவ்வளோதான் இருக்கும். இருந்தாலும் 10,000 பறவைகள் டக்குன்னு பறக்கும்.
பறந்து டான்ஸ் ஆடினே போகும். 10 நிமிஷம் டான்ஸ் ஆடினே இருக்கும். இப்படி போகும், இப்படி போகும், ரொம்ப வேகமாக போகும், ரொம்ப வேகமாக டான்ஸ் ஆகும். எப்படி திரும்பும், எங்கே திரும்பும், டேஷ் ஆகுமா, கீழே விழுந்துருமான்னு ஒரு பயம், நம்மளுக்கே பயமாக இருக்கும். ஆனால் கீழவே விழாது, ஒன்றோடு ஒன்று மோதாது, எல்லாம் கிளியராக டான்ஸ் ஆடின்னு ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆடி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு இடத்துல போய் ஜம்முன்னு உக்கார ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு சண்டை இல்லாமல். இதுவும் நீங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பறவைகள் வந்து அமெரிக்கா, கனடான்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க சில பறவைகள் இருக்குது. அதாவது ஃப்ளாக்கிங் வீடியோ, ஃப்ளாக்கிங் பேர்ட்ஸ் பேர். அந்த பறவைகள் கிட்டத்தட்ட 5000 6000 மைல் தாண்டி போகும். அதாவது நார்தர்ன் சைடில், வடக்கு சைடில் குளிர் அதிகமாக இருந்ததுனாக்க தெற்கு நோக்கி போகும். அதாவது குளிர் தாங்க முடியாது அப்படின்றதுனால தெற்கு நோக்கி போகும். தெற்கில் குளிர் அதிகமாக இருந்ததுனாக்க வடக்கு நோக்கி போகும். அது எவ்வளோ மைல் போகிறது? 5000 6000 மைல் போகிறது. சாதாரண 5000 6000 மைல் இல்லைங்க, இடமே தெரியாது, எல்லாம் கடல் மேலே பறக்க போகிறது. எல்லாமே லேண்டு, கடல் எல்லாமே ஊர் மேலே எல்லாத்தையுமே பறக்க போகிறது. எங்கே போகிறதுன்னு தெரியாது, மேலே சைன் போர்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆதி காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் நடந்துட்டுருக்கு ஆதி காலத்துலேருந்து. ஆனால் எந்த சண்டையும் கிடையாது, எந்த சச்சரவும் கிடையாது, எல்லாம் ஒத்துமையாக பறந்து போகும், எல்லாம் கூட்டாக பறந்து போகும். கூட்டாக பறந்து போய் அதை போக வேண்டிய இடத்துக்கு போய் உக்காந்துட்டு குட்டிகள்லாம் போட்டு அதை வளர்த்து திருப்பி குட்டிகளையும் கூட்டின்னு திருப்பி போக வேண்டிய இடத்துக்கு திருப்பி நேராக வரும். ஸோ அந்த பறவைகள் பறந்து இங்கே தான் போனால் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும், இதுதான் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார்? அந்த பிரபஞ்சம். அதுக்கும் பீனியல் கிளாண்ட் இருக்குது, அதுக்கும் காந்த சக்தி இருக்குது. அந்த காந்த சக்தி தான் அந்த டிகிரியை தருது. அந்த டிகிரியில் போனாக்கா சாப்பாடு கிடைக்கும், தண்ணியும் கிடைக்கும், தங்கவும் தங்கலாம். அதே மாதிரி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமும் கிளம்பும்போது நம்ம போக வேண்டிய இடம் இந்த டைரக்ஷனில் இருக்குது, நீ நேராக போ அப்படின்ற ஒரு உத்தரவும் அத்தனையும் இந்த கைடன்ஸையும் பிரபஞ்சத்துலேருந்து எடுத்து இந்த பீனியல் கிளாண்டு அதுக்குரிய காந்த சக்தி அதுக்கு தருது. அதை எடுத்துட்டு அந்த பறவைகள் அந்த இடத்துக்கு போகிறது. இவ்வளோ பெரிய பிரபஞ்ச என்னன்னு சொல்கிறது, அற்புதம், அற்புதம் இல்லையா? இது நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ். அதனால் natural intelligence is far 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 better than artificial intelligence. அதுக்குன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நான் குறை சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் நம்மளுக்குரிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நேச்சுரல் இன்டெலிஜென்ஸையும் நம்ம புகழ்ந்து பேசணும், நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும், ரொம்ப ப்ரௌடாக இருக்கணும். Thank you so much. Thanks for everything.